அவள் அப்படித்தான் படத்திற்காக கங்கைமரன் எழுதிய பாடல் இது இளையராஜா இசையில் இயேசுதாஸ் பாடிய பாடலை இந்த பதிவில் பாடுபவர் கௌசிக் ஸ்ரீதரன் தொடர்கதை உணர்வுகள் சிறுகதை ஒரு கதை என்று முடியலாம் முடிவேலும் ஒன்று தொடரலாம் இனியெல்லாம் சுகமே உன் நெஞ்சிலே பாரம் உனக்காகவே நானும் சுமை தாங்கியாய் உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம் கண்ணீரை நான் மாற்றுவே வேதனை தீரலாம் வெறும் பனி விலகலாம் வெண்மேகமே புது அழகிலே நாமும் இணையலாம் உறவுகள் தொடர்கதை உணர்வுகள் சிறுகதை வாழ்வென்பதோ கீதம் வளர்கின்றதோ நாதம் நாள் ஒன்றிலும் ஆனந்தம் நீ கண்டதோ துன்பம் இனி வாழ்வெலாமின்பம் சுகராகமே ஆரம்பம் நதியிலே புனல் கடலிலே கலந்தது நம் சொந்தமோ இன்று இணைந்தது இன்பம் பிறந்தது உறவுகள் தொடர்கதை உணர்வுகள் சிறுகதை ஒரு கதை என்று முடியலாம் முடிவேலும் ஒன்று தொடரலாம் இனி சுகமே இனி சுகமே இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொலிகளோடு நன்றி வணக்கம் தமிழ்